மக்கள் மீதான தாக்குதல், அதுவும் ஆணவ கொலை என்ற பெயரால் ஏராளமான கொலைகள் நடந்து வருவதை திராவிடர் விடுதலைக் கழகத்தின் சார்பில் முதல் கண்டிக்கிறோம். அதே போல கோகுல்ராஜ் கொலை வழக்கில் இப்போது முக்கிய குற்றவாளியான யுவராஜ் இதுவரை கைது செய்யப்படாமல் இருக்கிறார். நாங்கள் திராவிடர் விடுதலைக் கழகத்தின் சார்பாக குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 82வது பிரிவின்படி அவரை ஓர் அறிவிக்கப்பட்ட குற்றவாளி அறிவிக்க வேண்டும். 83வது பிரிவின்படி உரிய நடவடிக்கைகளை, அவருடைய சொத்துக்களை முடக்குவதை போன்ற நடவடிக்கைகள் எடுத்து உடனடியாக அவரை சரணடைய செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இதுவரை அதை காவல்துறை செய்ததாக தெரியவில்லை. உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்தியாவின் சட்ட ஆணையம் இப்படிப்பட்ட கௌரவ கொலைகளுக்கு திருமண வழக்கில் தலையிடுவதற்கு எதிரான ஒரு சட்டத்தை வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. அதை மாநிலங்களின் கருத்து கேட்டு அனுப்பிய போது தென்னிந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டை தவிர அனைத்து மாநிலங்களும் கருத்து தெரிவித்த நிலையில் தமிழ்நாடு மட்டும் அவர் தன்னுடைய கருத்தை ஒப்புதலை தெரிவிக்காமல் இருக்கிற நிலையில் தமிழ்நாடு அரசை உடனடியாக அந்த திருமண விஷயங்களில் தலையிடும் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான தன் கருத்தை பரிந்துரை அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதாங்க விஷயம். நன்றி தோழர்.